அங்கே ஒரு நெகிழி பை கீழே இருக்கு பாருங்க, அதை எடுத்து இந்த குப்பை தொட்டியில் போடுப்பா கருப்புசாமி. அதுக்கு பேர் என்னது? நெகிழி. தமிழில் நெகிழி, ஆங்கிலத்தில் என்னது? பிளாஸ்டிக். மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர் அலுவலகத்திலிருந்து இப்போ போன வாரம் இந்த நெகிழி சம்பந்தமாக மாணவ மாணவிகளுக்கு ஒரு சின்ன விழிப்புணர்வு கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னதுனாலையும், அது சொன்னதுனால மட்டும் இல்லை, இன்றைய இளைய தலைமுறை எதிர்கால இந்தியா உன் கையில் இருக்கிறதுனால இந்த நெகிழி பயன்பாடு தவிர்த்தல் இது குறித்த விழிப்புணர்வு உனக்கு ஏற்படுத்தணும் அப்படின்ற முறையில் இது நாள் வரைக்கும் இந்த புதன்கிழமை ஒவ்வொரு வாரமும் இந்த மாதிரி விழிப்புணர்வு நிகழ்ச்சி, டிஎன்பிஎஸ்சி காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு உனக்கு ப்ரிப்பேர் பண்ணுற நிகழ்ச்சி, உன்னுடைய மாரல் எத்திக்ஸை வந்து இன்கல்கேட் பண்ணக்கூடிய நிகழ்ச்சியாக இது இருந்தது. இன்றைய வருடத்தின் கடைசி நிகழ்ச்சியும் அதுதான். உனக்கு ஏதாவது ஒரு பயன் இருக்கும். இந்த நெகிழியில் ரெண்டு வகை இருக்குப்பா. இலகும் நெகிழி, ரெண்டு இலகி இறுகும் நெகிழி அப்படின்னு இருக்கு. கெமிஸ்ட்ரி பசங்களுக்கு தெரியும். இந்த இலகும் நெகிழி அப்படின்னா இந்த கேரி பேக் வாங்கிட்டு வரோம் பார்த்தீங்களா கடையில், 40 மைக்ரானுக்கு கீழே இருக்கிறது. அது வந்து தீயில வெப்பப்படுத்தினா இலகும், திருப்பி அது இறுகுமா? இறுகாது, மறுசுழற்சி பண்ண முடியாது. இன்னொன்று, வெப்பப்படுத்தும் போது இலகி இறுகும் நெகிழி. இப்போ மூன்றாம் ஆண்டு வணிகத்துறை மாணவன் கருப்பசாமி இந்த மாதிரி குப்பை இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த பிளாஸ்டிக் பேப்பர் எடுத்து உள்ளே போட்டான் பார்த்தீங்களா. இது பால் பாக்கெட், பேஸ்ட்டு, ப்ரெஷ்ஷு, இதெல்லாம் சிலது தவிர்க்க முடியாது. இந்த பழைய தமிழ்நாட்டில் புள்ளியியல் விவர அடிப்படையில் அதிகமாக யூஸ் பண்ணுற நெகிழி எதுன்னு கேட்டால் தண்ணி பிடிச்சி வைக்கிறோம்ல பிளாஸ்டிக் குடம், வாளி, இதுதான் அதிகமாக பயன்படும். அதை தான் வந்து மறுசுழற்சி பண்ண தகுந்ததா? ஆமாம், ஏன்னா அது இறுகி இலகும், திரும்ப மறுசுழற்சி பண்ணும்போது வெப்பப்படுத்தும் போது இலகி திரும்ப இறுகும். அது வந்து திருப்பி பிளாஸ்டிக்காக குடமாவோ வாளியவோ பயன்படுத்தலாம். மருத்துவ உபகரணங்கள் நிறையா இருக்குது, தவிர்க்க முடியாது. அப்போ எதை தவிர்க்கலாம்? இந்த 40 மைக்ரான் கீழே இருக்குது பார்த்தீங்களா பிளாஸ்டிக் கேரி பேக். அதை கடையில் போய் முந்திலாம் இப்போ அது வந்து வெறும் விழிப்புணர்வு மட்டும் இல்லைப்பா, ஒரு இயக்கமாக நடந்தால் தான் அதை வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். அதனால தான் தமிழக முதல்வர் இந்த மாதிரி கடை கண்ணிக்கு போகும்போது மஞ்சள் பை இயக்கம் அப்படின்னு ஒரு இயக்கம் இருக்குது. கடை கண்ணிக்கு போகும்போது மஞ்சள் பை எடுத்துகிட்டு போங்க.
இதை ஜாமான் வாங்கினா அந்த மஞ்சள் பையில துணி பையில போட்டு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த 40 மைக்ரான் கீழ் ரொம்ப சன்னமாக இருக்குது பார்த்தீங்களா அந்த நெகிழி, அது வந்து மண்ணில் மக்கவும் மக்காது. இந்த ஓடையில் ஆற்றுல அப்படியே அடிச்சுட்டு போய் கடைசியில் கடலில் போய் அப்படியே மிதந்துக்கிட்டே இருக்குது. இப்போ மீன் வாங்கி நல்ல உணவுன்னு சாப்பிட்றோம். மீனோட வயிற்று பகுதியில் சின்ன சின்ன கண்ணுக்கு தெரியாத கெமிஸ்ட்ரி பசங்களுக்கு தெரியும் பார்ட்டிகிள்ஸ், பிளாஸ்டிக் பார்ட்டிகிள்ஸ் உள்ளே இருக்குது. அதை நம்ம சாப்பிடும்போது நமக்கு கேன்சர் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் பிபிசி தமிழ் நியூஸில் ஒரு பெரிய ஆய்வு நிகழ்ச்சியை நடத்தினாங்க. அதனால் மாணவ மாணவிகள் நீங்கள் மித்தவங்களுக்கு இதை எடுத்து சொல்லுங்க. நீங்கள் மஞ்சள் பைய இயக்கமாக நீங்கள் கொண்டு போங்க. ஏன்னா பீலிபை சாகாடும் அச்சிறு அப்பண்டம் சாலம் மிகுத்து பெயின். மயில் தோகை சின்னதாக இருந்தாலும் கூட, இடையில கம்மியாக இருந்தாலும் கூட, அதுவே அளவுக்கு அதிகமாக போச்சு அப்படின்னா வண்டியோட அச்சாணி என்ன ஆயிரும், நல்லா முறிஞ்சு போயிடும். அதுபோல் இந்த 40 மைக்ரான் கீழே இருக்கக்கூடிய சின்ன பிளாஸ்டிக் கேரி பேக் தான் நீ நினைக்கிற, அது பார்த்தேன்னா மறு சுழற்சி அறவே தடை பண்ணிடும். பூமியோட கடல் அப்படியே மிதக்குது. ஒரு தீவில் ஒரு நூற்றுக்கணக்கான கிலோமீட்டருக்கு இது மிதக்குது. அப்போ கடல் நீர் அப்படியே ஆவியாகி திருப்பி மேலே போய் மேகமாக போய் மழையாக போய் அந்த சுழற்சி இருக்குது பார்த்தீங்களா, அது தடைபடுது. ஆகையினால எதிர்கால சந்ததியின் நலன் கருதி இதை மாணவ மாணவிகள் இதை ஒரு இயக்கமாக நீங்கள் கொண்டு போய் சமுதாயத்துக்கு சேர்க்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.